தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்ற மாபெரும் யாத்திரையின் ஒரு பகுதியாக ஆவடி சட்டமன்ற தொகுதிக்கு வருகை தரும் தமிழக தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தமிழக அரசியல் களத்தில் மக்கள் நலன், தேசிய சிந்தனை மற்றும் வளர்ச்சி அரசியலை முன்னிறுத்தி செயல்பட்டு வரும் ஒரு சிறந்த தலைவராக விளங்குகின்றார். அவரது இந்த வருகை திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்திற்கும் குறிப்பாக ஆவடி தொகுதி மக்களுக்கும் பெரும் உற்சாகத்தையும் நம்பிக்கையையும் அளிக்கும் நிகழ்வாக திகழ்கிறது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க வருகையை முன்னிட்டு ஆவடி வடக்கு மண்டல் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கட்சி நிர்வாகிகள், அணித் தலைவர்கள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து சிறப்பான வரவேற்பு ஏற்பாடுகளை உற்சாகமாக மேற்கொண்டு வருகின்றனர். தமிழகத்தில் பாஜக வளர்ச்சி பாதையில் மேலும் ஒரு முக்கிய கட்டமாக இந்த நிகழ்வு அமையும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. மீண்டும் ஒருமுறை திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி ஆவடி வடக்கு மண்டல் மற்றும் கட்சியின் அனைத்து நிர்வாகிகள் சார்பாக மரியாதைக்குரிய தமிழக தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ அவர்களுக்கு உளமார்ந்த வரவேற்பையும் அன்பான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.